හැමතැනම භාවිතා කරන මලයගම් ජනතාව මලයාලම් ජනතාව කියලා. ඒක වැරදි. මොකද මලයාලම් කියන කොටසක් ලංකාවේ ඉන්නවා. නමුත් අපි මලයගම් කියලා කියන්නේ වතුකරේ ජනතාව. එහෙම නැත්නම් ඉන්දියානු සම්භවය තියෙන ජනතාව. දැන් මේ ඉන්දියානු සම්භවයක් තියෙන වතුකරේ ජනතාව අපි අනවිතාවක් කරලා කියනවා ඒක මලයගම් ජනතාව. එතුමා පාවිච්චි කරන්න ඕනේ මලයාල ජනතාව නෙමෙයි මලයගම් ජනතාව කියලා.
கொஞ்சம் அடிச்சு
வாழும் வரை போராட அடிப்போம், வாழும் வரை போராட.
சும்மா அடி.
தமிழ இருங்க.
அடி.
அணி திரள்வோம், அணி திரள்வோம், அணி திரள்வோம்.
අද දවසේ අපි අධිකරණ අමාත්‍යාංශ ඉදිරිපිට ඇවිල්ලා අපි ආණ්ඩුව ත්‍රස්තවාදයෙන් ආණ්ඩුව ආරක්ෂා කිරීම සඳහා වූ කියලා ආණ්ඩුව ගේන්න යන ත්‍රස්ත පනතට විරුද්ධව අපි අද දවසේ එකතු වෙලා මේ උද්ඝෝෂණය පවත්වන්නේ විශේෂයෙන් මලයගම් ජනතාවගේ නියෝජිතයන් හැටියට. මොකද මේ රටේ මලයගම් ජනතාව තාමත් නීති ආරක්ෂා කරන ජනතාව. ඒ නිසා මේ පනත අපේ අයිතිය වෙනුවෙන් අද වෙනවා. ඒ නිසා අපි මේ ජාතික ඇති කරන්න ආපු ත්‍රස්තවාදී පනත තුළ මිලියන් ක්‍රියාව සූදානම්. ඒක යොමු ඒ තුළ ඒ සිරකරුවන් තාම හිරබාරේ ආණ්ඩුව පාලනය කරන්නේ ත්‍රස්තවාදී වැළැක්වීම ඒ වගේම ආණ්ඩුව මේ පනත ඒ නිසා එම ප්‍රජාතන්ත්‍රවාදී වැඩ කරන අප ඔබ සමගින් නමුත් ප්‍රජාතන්ත්‍රවාදී වැඩ කරනවා කියලා අපි ඒ නිසා
அணி திரள்வோம், அணி திரள்வோம்,
ඉතාරා.
உரிமை.
வென்றெடுப்போம். உரிமைகளை வென்றெடுப்போம்.
செயல்படுவோம், செயல்படுவோம்,
விடிவுக்காக முயல்படுவோம்.
செயல்படுவோம், செயல்படுவோம்,
விடிவுக்காக முயல்படுவோம்.
குரல் கொடுப்போம், குரல் கொடுப்போம்,
நமக்காக குரல் கொடுப்போம்.
குரல் கொடுப்போம், குரல் கொடுப்போம்.
நமக்காக குரல் கொடுப்போம்.
வாழ சுதந்திரமுண்டா? நிம்மதியா சாக சுதந்திரமுண்டா? நம்ம ஆண்ட ஆண்டவங்க எத்தனை பேர், பறி போனவங்க எத்தனை பேர்? வாயடைச்சி மூயடைச்சி கைய கட்டி வாய பத்தி நம்ம நில்லுனா நிக்க சொல்ல, எலும்புனா எலும்ப சொல்ல, நினைச்ச நேரம் வீட்டை விட்டு வெளியே போக சொல்ல, போலீஸுக்கு போனாலும்
நியாயம் கிடைக்காம மத்தவனுக்கு நாக்காளி எங்களை நிக்க சொல்லி அநியாயத்தை கேட்டா அழைச்சிடுவோம் என்று சொல்ல கொண்டு வந்த சட்டமே இந்த PSC சட்டமே.
சட்டமே இந்த PSC சட்டமே. இதுக்குத்தானா நாங்க ஆசைப்பட்டோம்? இதுக்குத்தானா நாங்க ஓட்டு போட்டோம்? இதுக்குத்தானா நாங்க ஆசைப்பட்டோம்? இதுக்குத்தானா நாங்க ஓட்டு போட்டோம்? அனுர போல நல்லா கேட்டுக்கங்க, அனுர போல நல்லா கேட்டுக்கங்க.
தமிழா சிங்களமா? நான் ஆண்டனி ஜேசுதாசன், பெரும்பருத்துறை மக்கள் விடுதலை அமைப்பின் நிறைவேற்று பொறுப்பாளர். இன்றைய நாளிலே நாங்கள் குறிப்பாக நீதி அமைச்சுக்கு முன்பதாக இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்து கொண்டிருக்கின்றோம். காரணம், தேர்தலுக்கு முன்பதாக இந்த இலங்கை நாட்டில் இருந்த பயங்கரவாத தடை சட்டத்தை ஒழிப்பதாக கூறிய அரசாங்கம் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு தங்களை பாதுகாப்பதற்காக, அதாவது அரசாங்கத்தை பயங்கரவாதத்திலிருந்து பாதுகாப்பதற்காக என்று சொல்லி அதே மாதிரி ஒரு பயங்கரவாத தடை சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அப்ப இது வந்து குறிப்பாக மக்களை அடக்கி ஒடுக்கி ஆள்வதற்காக இருக்கின்ற முயற்சி. ஒரு ஜனநாயக அரசாங்கம் அப்படி செய்ய முடியாது. அப்ப ஏற்கனவே அவர்களுக்கு தெரியும், பயங்கரவாத தடை சட்டத்தின் ஊடாக இந்த நாட்டிலே உரிமைக்காக போராடியவர்களுக்கு என்ன நடந்தது. இன்றும் கூட பல அரசியல் கைதிகள் சிறையில் இருக்கின்றார்கள். இன்னும் காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்று தெரியாது. அப்படி இருக்க அரசாங்கம் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தால PT என்று நாங்கள் சொல்றோம், அதை இல்லாமல் செய்வதாக கூறிய அரசாங்கம் இப்போ வந்து அதே மாதிரியான அந்த பயங்கரவாத தடை சட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் இருந்ததோ அதுவும் இதில் இருக்கிறது. அதே சட்டத்தை திரும்ப மறைமுகமாக கொண்டு என்பது மக்களை ஏமாற்றிய ஒரு செயற்பாடு. ஆகவே நாங்கள் இதை எதிர்க்கிறோம். உடனடியாக அரசாங்கம் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும். ஏற்கனவே இருக்கிறது, இப்போ கொண்டு வர இருக்கின்ற சட்டத்தையும் நிர்மூலமாக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் இலங்கையில போதிய அளவான சட்டங்கள் இருக்கின்றன, குற்றவியல் சட்டம் இருக்கின்றது, ஏனைய சட்டங்கள் இருக்கின்றது. ஆகவே மக்களுக்கு எதிராக, சமாதானத்துக்கு எதிராக யாராவது செயற்படுவார்கள் என்றால் அந்த சட்டத்தை பயன்படுத்த முடியும். ஆகவே மிக தெளிவாக அரசாங்கத்தை சொல்கின்றோம், இந்த சட்டத்தை நீங்கள் வாபஸ் பெற வேண்டும். குறிப்பாக இன்றைய நாளில் மலையக மக்கள் என்ற வகையில் இந்த நாட்டிலே இன்னும் உரிமை இல்லாதவர்களாக, சரியான ஒரு பிரஜைகளாக, உரிமையோடு வாழ முடியாதவர்களாக இருக்கிற பிரஜைகளாக நாங்கள் ஒன்று கூடி இந்த சட்டம் வருமாயிருந்தால் மலையக மக்களையும் பாதிக்கும். ஆகவே இதை தடுத்து நிறுத்துமாறு கூறிதான் இந்த போராட்டத்தை செய்கிறோம். இது மலையக மக்களுடைய ஒரு பாரம்பரிய ஒரு தொடர்பாடல் முறை. அப்ப இந்த தொடர்பாடலை வைத்துதான் தங்களுடைய துக்க செய்திகளாக இருக்கட்டும், சந்தோஷமான செய்திகளாக இருக்கட்டும், இதை பகிர்ந்து கொண்டார்கள். ஆக இந்த இடத்துல அந்த கலாச்சார அந்த அப்பு நூடாக, பறை என்று நாங்கள் இது சொல்றோம், பறையினூடாக அரசாங்கத்துக்கு சொல்லுகின்றோம், நீங்கள் கொண்டு வந்த சட்டத்தை நிறுத்த வேண்டும். இது எங்களுடைய கலாச்சார முறைப்படி உங்களுக்கு நாங்கள் எத்தி வைக்கின்றோம் என்பது. நான் ஆண்டனி ஜேசுதாசன், பெருந்தோட்டத்துறை மக்கள் குரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர்.
குடிமக்கள் உரிமையுண்டா? நாம நல்லா படி.